ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ரொம்ப பிரமாதமாக இருந்தது இந்த பயிற்சி. நிறைய சாய்ராம் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எழுந்திருக்கும் போது. ஆனால் அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு அந்த இன்டெக்ஸ் அந்த டைம் டேபிளை பார்க்கும்போது நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன், ரொம்ப ஆக்டிவாக இருந்தது. மைண்டில் என்னமோ ஒன்று வேகம் எடுத்தது, மனசில் ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சது அப்படின்னு. அதாவது பயிற்சி தொடங்குன அரை நாள் கூட முடியல, அதுக்குள்ளே எவ்வளவு எஃபெக்ட்ன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யணும். இதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை நான் சொல்லிடுறேன். நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், எதை செஞ்சாலும் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாதுன்னு. ஆனால் மனுஷனுடைய மனசு என்னமோ அந்த பலனை எதிர்பார்த்து தானே காத்துக்கிட்டு இருக்குது. என் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்ற எதிர்பார்த்து தானே நாம் நாலு மணிக்கு எந்திரிக்கிறோம். அதனால் முதல்ல அஞ்சு ஆறு பாயிண்ட் இருக்குதுங்க. முதல்ல பாயிண்ட்டை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாயிண்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் செய்ய முடியும். மொத்தம் அஞ்சு பாயிண்ட்டு. ஒரு பேச பேச பாயிண்ட்டு கூடுனாலும் கூடலாம். ஸோ மொத்தம் அஞ்சு பாயிண்ட்டு தான் நான் இப்போ பேச போகிறேன். ஃபஸ்ட் திங், ஒரு அனுபவபூர்வமாக ஒரு மாற்றம் வரும். இப்போது ஒன்று ரெண்டு சாய்ராம் வந்து இப்போ சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி மாற்றம் வரும், ஒரு அனுபவபூர்வமாக மாற்றம் வரும். ரெண்டாவது, உள்ளத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை வரும். மூணாவது, அன்பு, இரக்கம், கருணை எல்லாம் கூடி வரும்.
நாலாவது, நாற்பத்தி எட்டு நாள் இது ஒரு சோதனை காலம்தான். ஏன்னா நாம் தயார் செய்வது. இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நாற்பத்தி ஒன்பது, அதாவது டிசம்பர் பத்தொம்போது, சாதனை செய்வதற்கு முழு தகுதியையும் உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு. அடுத்தது, உடல் தன்மை மனத்தன்மை எல்லாமே மாறும். உடல் தன்மை மனத்தன்மை நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், முதல்ல பாயிண்ட் மட்டும் ஹைலைட் பண்ணுறேன். அடுத்தது, அம்மா அப்பாவின் மூலமாக சில குணங்கள் இருக்கும்ல, அது முற்றிலும் மாறும். ஓகேங்களா? அது முற்றிலும் மாறும். அடுத்தது, I think இது ஏழாவது பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் இன்னும் அதிகரிக்கும். ஓகேங்களா? மொத்தம் வந்து ஏழு பாயிண்ட்டு. இந்த ஏழு பாயிண்ட்டை நான் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்கிறேன். ரொம்ப கொஞ்சம் கவனம் இங்கே வைங்க, உங்கள் கவனம் இங்கே இருக்கட்டும். ஏன்னா ஒரு பாயிண்ட் மிஸ் ஆனால் கூட மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு நாளும் லைட்டாக குறைஞ்சிரும். உங்கள் பலம் ஒரு ஒரு நாளும் ஜாஸ்தி ஆகணும். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட், அனுபவபூர்வமாக என்ன மாற்றம் வரும்? அப்போ இது நாள் வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் ஒரு அனுபவம் தான் பாடமாக இருந்து நம்ம வாழ்க்கையை கொடுத்தது. அந்த பாடம் எப்படி இருந்துச்சுன்னா, துன்பத்தின் அடிப்படையில் அந்த பாடம் இருந்தது. நாம் அதை துன்பத்தா நம் மனசில் நினச்சே நம்ம படித்தோம். அதனால் நம்ம வாழ்க்கையில் துன்பம் எண்பது சதவீதமும் இன்பம் இருபது சதவீதமும் இருக்குது. இது சரிதானே? யாருக்காவது இல்லை ரேஷியோ வந்து தப்பு, இருபது சதவீதம் தான் துன்பம், எண்பது சதவீதம் நான் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா மனுஷங்களுக்கும் இருபது சதவீதம் தான் ஹாப்பி இருக்குது, மீதி எண்பது சதவீதம் துன்பம் தான் இருக்குது. அது வந்து இனி மாறும். இனி இன்பமும் இல்லாமல் துன்பமும் இல்லாமல் ஒரு நிலை உருவாகும் உங்களுக்கு. ஓகேங்களா? இன்பம் இருந்தால் துன்பம் வரும், துன்பம் இருந்தால் இன்பம் வரும். இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? இன்பம் வேணுமா? அப்போ துன்பமும் வரும். துன்பம் வேணுமா? அப்போ இன்பமும் வரும். ஸோ துன்பமும் இன்பமும் இல்லாத ஒரு பாடத்தை கடவுள் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு சொல்லி தரப்போறார். இதனால என்ன லாபம் அப்படின்னா, நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடிய மனப்பக்குவமும் மனபலமும் அதிகரிக்கும். என் வாழ்க்கையில் என்னை வச்சு ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், இந்த பாயிண்ட்டை முடிச்சிடுறேன். ஸோ இன்பமும் துன்பமும் என்னைக்கு நான் தூக்கி எறிஞ்சேனோ அன்னைக்கு மனசக்தி, மனபலம், மன தைரியம், மன நம்பிக்கை எல்லாமே பெருகுச்சு. ஸோ இன்பமும் வேண்டாம், துன்பமும் வேண்டாம், சந்தோஷமும் வேண்டாம், துக்கமும் வேண்டாம். எனக்கு தேவை ஒரு நிம்மதி. அந்த நிம்மதிக்கு ஒரு சின்ன குறை கூட இல்லாமல் நான் இருக்கணும்னா இந்த ரெண்டு விஷயமும் வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போது இந்த பயிற்சியை தொடர்ந்து நடத்துவதன் மூலமாக ஒரு அனுபவ பாடத்தை கடவுள் சொல்லி கொடுக்குறார். இதை பாருப்பா, இன்பமும் துன்பமும் ஒரு மாயை, அதில் நீ மாட்டிக்காத. மூன்றாவதாக ஒரு வழி இருக்குது. இந்த நெற்றிக்கண் வந்து முத கண்ணை ரெண்டாவது கண்ணை சொல்ல மாட்டாங்க, மூன்றாவது கண்ணு தான் நெற்றிக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. அதுபோல மூன்றாவது வாழ்க்கை அது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்வு. அந்த வாழ்வை தான் இந்த நாற்பத்தி எட்டாவது நாட் கழிச்சு தருவேன். இதுக்காக நீ சாமியார் ஆயிடுவேன்னு நினைக்காத. நீ ப்ராக்டிக்கல் லைஃப்ல சாதிக்கிறதெல்லாம் சாதிச்சதுக்கு அப்புறம்தான் நீ சாமியார் ஆவ. நீ சாமியார் ஆகிறதுக்கு இன்னும் பல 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 பிறப்பு இருக்குதுன்றது தான் அந்த பாடம். அடுத்தது என்னங்க, உள்ளத்தில அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும். அப்போ இத்தனை நாள் நமக்கு நம்பிக்கை இல்லை. நாம நம்பிக்கையை கட்டுவோம், யாராவது வந்து இடிச்சு தள்ளிடுவாங்க. ஆனா இந்த பயிற்சியில ஒன்பது பாயிண்ட்டை நீங்க ஃபாலோ பண்றீங்க. அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. என்னது? மொபைல் அண்டு டிவி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பார்க்கக்கூடாது. அதை ஃபாலோ பண்ணா இதை சமாளிச்சிடலாம். இதை வந்து அந்த நம்பிக்கையை ஏற்படுத்திடலாம். அப்போ வீண் விவாதங்களை தவிர்க்கிறோம், பேச்சுக்களை குறைக்கிறோம், நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்க்குறோம். அப்போது எதை ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம மனசுக்கு புரிய வைக்கிறோம் இந்த நாற்பத்தெட்டு நாளில். அப்போ நம்ம வாழ்க்கையை பற்றியும் நம்மளுடைய கர்மாவை பற்றியும் நம்ம வாழ்க்கை சூழ்நிலையை பற்றியும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போது நாம் ஏறு முகத்தில் இருப்போமே தவிர இறங்கு முகத்துக்கு போக மாட்டோம். அப்போது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இந்த பயிற்சி முடிவதற்குள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இந்த பயிற்சியை சீராக செய்யணும். எந்த நேரத்தில் எப்படி செஞ்சீங்களோ அதுதான் இந்த நாற்பத்தி எட்டு நாளும். அடிக்கடி அட்ஜஸ்டபிள் ஆகக்கூடாது. இல்லை நான் இனிமேல் டைமை மாற்ற போகிறேன் அப்படி இப்படி மாற்றக்கூடாது. ஸோ அதனால் கூடுமான வரைக்கும் நூறு சதவீதம் ஒரே டைமை ஃபாலோ பண்ணாதான் இந்த அஞ்சு பாயிண்ட்டும் நடக்கும். அடுத்தது அன்பு, இரக்கம், கருணை. இப்போது நீங்கள் அதிகமாக யாரையும் திட்டலை, அதிகமாக யாரையும் கோவப்படலை, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே சாத்வீகமான சாப்பாடு. அப்போ என்ன ஆகுது, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வெறுப்பு குறைஞ்சி அன்பு அதிகமாகுது. அன்பு அதிகமாக இருந்தாதான் இரக்கமும் கருணையும் வரும். ஒரு ஒரு கோபம் வந்தால் என்ன ஆகும், ஆத்திரம் வரும்.
அகங்காரம் வரும், பொறாமை வரும், பழி வாங்கக்கூடிய எண்ணம் வரும், கோபத்துடைய கிளைகள். அப்போ அன்பின் கிளைகள் என்ன ஆகுதுன்னா இரக்கமும் கருணையும் கூடி வரும். சரியா? அப்போ இந்த இடத்த ரொம்ப கவனிக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி வெறுத்து போன வாழ்க்கையை வாழ்ந்ததால இந்த உலகம் வெறுத்துச்சு. இப்போ இந்த பயிற்சியின் மூலமா என்ன நடக்குது, உங்களுக்கு அன்பு பெருகுது. ஏன்னா எதிர்மறை எண்ணங்களை சிந்திக்கலை, எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவங்க கிட்ட பேசலை, அவங்க பேசுறத கேட்கல, நாமளும் பேசலை. அப்போ குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வாழுறோம். ஸோ எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சி நாம் இருக்கிறோம். நிறைய anbesai ஆடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இங்கே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய பயனை தரப்போகுது. அதனால் அன்பு வந்துச்சுன்னா வெறுப்பு போயிடும், வெறுப்பு போயிடுச்சுன்னா அன்பு வரும். அன்பு வந்தால் கூடவே என்ன வரும்? இரக்கமும் கருணையும். அப்போ இரக்கமும் கருணையும் யாருக்கிட்ட இருக்குது? கடவுள்கிட்ட இருக்குது. அப்போ கடவுள் உங்க மனசுல வருவதற்கு இது ஒரு பெரிய வழியை ஏற்படுத்துது. அப்போ எங்க அன்பு இருக்கோ, இரக்கம் இருக்கோ, கருணை இருக்கோ, அங்க கடவுள் அவர்களுக்காக உதவி செய்வார், அவர்களுடைய பிரச்சனைகளை எளிதாக தீர்ப்பார். சரியா? ஸோ அதனால வந்து ரெண்டாவது பாயிண்ட், மூணாவது பாயிண்ட் சொல்லியாச்சு. அடுத்தது நாற்பத்தி எட்டு நாள் கண்டிப்பாக இது ஒரு பெரிய சோதனை தான். ஏன்னா உங்கள் வயசு ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பது வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாற்பது வயசில் எத்தனை நாள், எத்தனை வருஷம், எத்தனை மாதம், எத்தனை மணி நொடிகள் நீங்கள் உங்கள் மனசில் எதை விதைச்சிங்களோ அதை எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு புதுசாக விதைக்க போகிறீங்க. அப்போ நாற்பது வருஷமாக விதைச்ச அத்தனையும் களை எடுத்து புதுசாக ஒரு செடியை நட போகிறீங்க. அப்போ இது ஒரு பெரிய சோதனை. இதுக்கு தேவை பொறுமை ஜாஸ்தியாக இருக்கணும். அட போப்பா, இதெல்லாம் எடுக்கிறதுக்கே டைம் ஆகுதே அப்படின்னு ஃபீல் பண்ணவே கூடாது. அப்போ இதுதான் சோதனை. அப்போது இந்த இடத்துல உங்களுடைய ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், இல்லை க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். அவங்க வந்து உங்களை தேவையில்லாத ஒரு கன்ஃபியூஷன்ஸ் கொடுப்பாங்க. அப்போது நாம் நம்மளுடைய எண்ணத்தின் பேஸ் படி இல்லாமல் அவங்க எண்ணத்தின் பேஸ் படி போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது வந்து சோதனை காலம். இந்த காலத்தில் அதிகபட்சமாக யாரையுமே சந்திக்காமல் இருக்கிறது நல்லது. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, எப்பா நான் வந்து வரேன் உன்னை பார்க்க, டீ குடிக்க போகலாமா, காஃபி குடிக்க போகலாமான்னா ஒரே வார்த்தை சொல்லுங்கள், இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு. ஸோ எந்த ஒரு புதிய மனிதர்களையும் எந்த ஒரு பழைய மனிதர்களையும் சந்திக்கவோ இல்லை அவங்க வருவதற்கு அலோ பண்ணவோ பண்ணாதீங்க. நீங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய சில எண்ணங்களை உங்ககிட்ட திணிச்சிடுவாங்க. அது இந்த பயிற்சிக்கு பிரச்சனையாயிடும். குடும்ப உறுப்பினர்கள் பிரச்சனை கிடையாது, ஏன்னா அவங்க கூட தான் நம்ம வாழணும் இருப்பதணும். பட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இவங்க கூட வெட்டி ராமாயணம், வெட்டி அரட்டை, சரி அவங்க வராங்க வரட்டும், நாம் பேசுறது இல்லை தானே அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா உங்கள் மனசில் ஆழமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்கள் நண்பர்களுக்கோ உங்கள் உறவுகளுக்கோ தெரியும். அங்கே இருந்து மறுபடியும் மீன் பிடிக்க போவாங்க. அப்போது மீன் பிடிச்சா வலையில் நிறைய மீன் மாட்டோம், அந்த மீன் நீங்கள் தான், சரியா? அப்போது நம்ம மனசில் நம்ம ஃப்ரெண்டுக்கு நம்மளை பற்றி தெரியும்ல, அவங்க நம்ம எப்படிப்பட்டவ, நம்ம பலம் பலகீனம் தெரியும்ல. நம்ம பலத்தை பற்றி பேச மாட்டாங்க, பலகீனத்தை பற்றி பேசுவாங்க. அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் பயிற்சியில் கொஞ்சம் லைட்டாக பூமி அதிர்ச்சி எப்படி அதிர்ச்சி அதிர்வு கொடுக்குதோ அது மாதிரி உங்களை அதிர்வுக்குள்ளே கொண்டு போயிடும். அதனால் பூகம்பம் எப்போ வேணாலும் வரலாம். அதனால் அந்த இடத்துல இல்லாமல் வேறு இடத்துல இருக்கணும். ஐ மீன் எந்த ஒரு புதிய மனிதர்களையும் பழைய மனிதர்களையும் சந்திக்காமல் இருப்பது மிக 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 நல்லது. தேவைப்பட்டால், அவசியம் ஏற்பட்டால் மட்டும் சந்தித்து கொள்ளவும். அப்போ இது சோதனை காலன்றது உங்களுக்கு நல்லா புரியுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? இதெல்லாம் வந்து நாம் தாண்டி வரணும். அடுத்த விஷயங்கள், அடுத்தது ஒரு பெரிய விஷயங்க, உடல் தன்மை, மனது மனத்தன்மை எல்லாமே மாறும். இப்போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஓவர் வெயிட் சில பேருக்கு நிறைய இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருப்பாங்க. சில பேருக்கு உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். தலைவலி, கால் வலி, வயிறு வலி, முதுகு வலி, அந்த வலி, இந்த வலி, எல்லா வலியும் இருக்கும். ஸோ உங்கள் உடல் கொஞ்சம் காற்றை போல காற்றை போல மெலிதாக இருக்கும், மூச்சு வாங்காது. இதை எல்லாமே இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பயிற்சியில் அதுவும் அதனுடைய பங்குக்கு சரி செய்து கொண்டே இருக்கும். இப்போ மூச்சு வாங்குது இல்லையா? இப்போ படிக்கட்டு ஏறுறீங்க, மூச்சு வாங்கும், எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாகாது, அதெல்லாம் அந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த பயிற்சியை மனரீதியாக செய்யணும். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு ஒன் வீக் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் எப்பயுமே உங்கள் நீங்கள் ரொம்ப டல்லாகும்போது இந்த பதிவை திரும்ப திரும்ப கேளுங்க. ஒரு விஷயத்தை நம்ம மறக்கிறோம், அதுதான் பிரச்சனை. மறக்காமல் இருந்துட்டால் பிரச்சனையே இல்லை. ஸோ மறக்கக்கூடாதுன்னா எப்பெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் பூஸ்ட் குறையுதோ அப்போ மறுபடியும் கேளுங்க, ஓ இந்த பயிற்சி செய்வதால் எவ்வளவு பெரிய பலன்கள் இருக்குதா அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு தாட்டு வரும். அடுத்தது மனத்தன்மை. மனத்தன்மைனா என்னது? நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ எதிர்மறை எண்ணங்கள் போகும், எல்லாரையும் நல்ல முறையில் பார்ப்போம். ஸோ விரோதி கூட நமக்கு கீழ்ப்படிவான், எதிரிகள் கூட பவ்யமாக நிற்பான். இது எல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும். ரோட்டில் போகிற நாய் பத்து பேரை துரத்துனா கூட உங்களை துரத்தாது. இது எல்லாமே இது நடந்திருக்குது, எனக்கு நடந்திருக்குது. ஸோ எனக்கு நானும் உங்களில் ஒருத்தந்தான் இல்லையா? எனக்கும் வந்து அடித்தா வலிக்கும், சாப்பிடலைன்னா பசிக்கும், ஃபீலிங் வந்தால் தூக்கம் வராது, எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே நடக்கும். பத்து பேரை வந்து ஒருத்தன் அடிப்பான், ஆனால் உங்களை அடிக்க மாட்டான். நிற்க வச்சு பத்து பேர் ஒரு பனிஷ்மெண்ட்டு ஸ்கூல் டீச்சரே கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு பேர் அடி அடின்னு அடித்து கடைசியில் டைம் ஆகிடும். அப்போ என்ன பண்ணுவார், உன்னை நாளைக்கு கவனிக்கிறேன் இருடா அப்படின்னுவார். இதெல்லாம் என் லைஃப்பில் நிறைய நடந்திருக்கு. அப்போ அடுத்த நாள் அவர் மறந்துடுவார். பசங்களுக்கெல்லாம் பொறாமையாக இருக்கும், ஏண்டா டேய் நாங்கள் அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறோம், நீ வந்து இது இப்படி நடந்தது. I think செவன்த்தோ எயித்து நான் படிக்கும்போதோ இப்படி ஒரு விஷயம் நடந்தது. ஹோம்ஒர்க்கு நம்ம என்றைக்குமே ஹோம்ஒர்க் எழுத மாட்டோம். அடி வாங்கி அடி வாங்கி வாங்கி இந்த உடம்பு தானே, அதனால் அப்போ ஹோம்ஒர்க் முடிக்கலன்னா தான் கெத்து, ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு அது கெத்து இல்லைன்னு. அப்போ என்ன பண்ணுவார் சார் வந்து எல்லாரையும் அடிப்பார், லொட்டு லொட்டு. நம்ம வந்து எஸ் தானே, அப்போ ஏலேருந்து ஆரம்பிக்கிறோம்ல, அப்போ வந்து ஒவ்வொன்றா வரும், எல்லாத்தையும் அடித்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அடி வாங்குவான். அப்போ வந்து பொட்டு பொட்டு டக்குன்னு வந்து நமது வரும். அடுத்தது நான் எல்லாமே ஃபெயில் மார்க் வாங்கினவங்களும் தனி நோட்டு, அதை வச்சு தானே அவர் கொடுப்பாரு, பேப்பர் கொடுப்பாரு. அப்போ வந்து எல்லாம் அடுத்தது டே அடுத்தது டே அடுத்த டே நீதாண்டா அப்படின்வாங்க பசங்க. நமக்கு ஒரு வயிற்றெல்லாம் கலக்கும். ஏன்னா மொதல் அடி வாங்கிட்டா உட்காந்துருவான். உட்காந்தவன் கையை வந்து அப்படியே ரொம்ப இறுக்கமாக கட்டிக்கிட்டு உட்காந்துருவான். அட பாவி, நீ உட்காந்து பா வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருவான். இப்போ இவனுங்களெல்லாம் அடி வாங்குற பசங்களாம் வேடிக்கை பார்க்கும்போது நமக்கு வயிற்றெல்லாம் கலக்கும், கை காலெல்லாம் நடுங்கும். ஒவ்வொருத்தன் அலற சத்தம் இருக்கே, அது ஆழ் மனசில் என்னமோ செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து என்ன ஆகுது, டக்கு டக்கு டக்குன்னு வந்து என்ன நிறைய தடவை ஒரு நாலஞ்சு தடவை தப்பிச்சிருக்கேன் சார்கிட்ட ஸ்கூலில் படிக்கும்போது. அப்போ வந்து கரெக்டாக நம்ம சந்தோஷ் அப்படின்னு ஒன்று பெல் அடிக்கும், இருடா உனக்கு நாளைக்கு வச்சுக்கிறேன் இருடா அப்படின்வாங்க. அப்போ என்ன ஆகுது, அடுத்த நாள் நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், லீவ் போட்டுருவேன் நான். அப்போ என்ன ஆகுது, அடுத்த பனிஷ்மெண்ட் சில பேருக்கு கிடைக்காமலும் இருக்கும், சில பேருக்கு வந்து கிடைக்கும், ஆனால் எனக்கு கிடைக்காது. அப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சார் சாரி சார் அப்படின்னு அவன் எடுத்த உடனே ஒரு மைண்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ அவர் அடிக்கிற அடியை நம்ம வாங்கிக்கிட்டால் பிரச்சனை கிடையாது. நம்ம அந்த அடி படக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கையை எடுத்தோம்னா எழுந்திருச்சு வந்து அடிப்பார். எங்கே அடிப்பாருன்னு தெரியும், பின்பக்கமாக அடித்து சாத்து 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 சாத்துன்னு சாத்துவார். அப்போது நிறைய இடத்துல நம்ம தப்பிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இதுவும் வரும். பட் அந்த மாதிரி தான் சொல்கிறேன், உடல் தன்மையும் மனத்தன்மையும் மாறும், மனசு வந்து சுத்தமாகும், பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஸோ அதான் சொல்கிறேன், எதிர்த்தவர்கள் உங்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க, வெறுத்தவர் உங்கள் நீங்கள் யாரை வெறுக்கிறீங்களோ அவங்க மேலே அன்பும் வரும். ஏன்னா அவங்க வந்து நல்ல விஷயங்களை உங்களுக்கு தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இது எல்லாமே நடக்கும். அடுத்தது நம்ம அப்பா அம்மா மூலமாக சில கேரக்டர்ஸ் இருக்கும். நம்ம அப்பா அம்மா வந்து மாதா பிதா குரு தெய்வம், அதில் எந்த பஞ்சமும் இல்லை, அது சாரி எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு அருமையான ஒரு வேலிட் பாயிண்ட் தான். ஏன்னா அவங்களும் மனுஷங்க தானே. இப்போது இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை இருக்கு. அப்போது உங்களுடைய கேரக்டர்ஸ் என்னென்ன இருக்கு? பிடிவாதம் இருக்கா? கோபம் இருக்கா? எரிச்சல் இருக்கா? அப்போ இது உங்கள் குழந்தைக்கு வருமா வராதா? வரும்ல. அப்படியே பாரு, என்ன மாதிரியே பண்ணுறான் பாரு, என்ன மாதிரியே பண்ணுறா பாரு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த கோபத்தில் சொல்லுவோம். அப்போது அந்த ஜெனட்டிக் வைஸ் வரக்கூடிய கேரக்டர்ஸ் கூட இங்கே சேஞ்ச் ஆகுது. நான் இதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் நம்ம வீட்டில் அம்மாலாம் வந்து தெய் தெய்வம் வந்து வேறு மாதிரி திங்க் பண்ணுவாங்க, ஆனால் நான் வேறு மாதிரி திங்க் பண்ணுவேன். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் என்னடா நம்ம தோணும், ஏம்மா இவ்வளோ வயசாகிடுச்சு, ஏம்மா இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க தோணும் கேட்க தோணும். ஆனால் கேட்க மாட்டோம். என்னதான் இருந்தாலும் அவங்கள வந்து மரியாதைக்குரிய இடத்துல வைக்கணும். அப்போ தோணும், ஏன் இப்போ இவங்க வயிற்றுல தான் நம்ம பிறந்தோம், அப்போ இவங்க கேரக்டருக்கும் சில கேரக்டருக்கும் நம்ம கேரக்டருக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கே அப்படின்னு. ஸோ அதெல்லாமே ஜெனட்டிக் வைஸாக இருக்கக்கூடிய விஷயத்தையும் இந்த ஸ்பிரிச்சுவல் மூலமாக சேஞ்ச் பண்ண முடியும். அடுத்தது ரொம்ப முக்கியம், கடவுள் சொல்லிக்கிட்ட வார்த்தை பொறுமை, நம்பிக்கை. நான் வந்து அடிக்கடி இந்த சகிப்புத்தன்மையை சொல்லுவேன். இந்த மூணு விஷயமும் இது வரைக்கும் நமக்கு ஒரு பெரிய டஃப்பாக இருந்தது, ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. பட் இனி இந்த பயிற்சியின் மூலமாக அது உங்களுக்கு ஏகப்பட்ட அளவில் பலன் தரும். எப்பா நீயா இவ்வளோ பொறுமையாக இருக்க, எப்பா ஐயோ நீயா இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்க, எப்பா என்னப்பா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுற, எப்படிப்பா அப்படின்னு கேட்குற அளவில் உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய விஷயங்களும் நடக்கும். ஸோ மொத்தம் ஏழு பாயிண்ட்டு நினைக்கிறேன். நான் சரியாக பாயிண்ட்ஸ் பண்ணலை. இங்கே இருக்கக்கூடிய anbesai குடும்பத்தில் இருக்கவங்க ஏழு பாயிண்ட் என்னன்றதை கொஞ்சம் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் இந்த ஒன்பது பாயிண்ட்டையும் கடைப்பிடிக்கிறவங்களுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் பலிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக கடவுள் உங்களுக்கு இன்னமும் சில நல்ல விஷயங்களை வாரி வழங்குவது நிச்சயம். சரிங்களா? இதுதான் இந்த பதிவுடைய மிக முக்கியமானது. இதில் என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. நான் வந்து மறுபடியும் ஆடியோ மூலமாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல நாம் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம் பிரார்த்தனை. அது எத்தனை பேர் அட்டன் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த இந்த பிரார்த்தனை வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ என்னோடய நம்பர்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். யாராவது கேட்டாங்கன்னா நம்பர் கொடுங்க. ஸோ ஸ்டேட்டஸில் எல்லாமே நான் வைப்பேன். நான் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் தான் நான் வைப்பேன். நான் அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணணும். இந்த பயிற்சி முடிகிற வரைக்கும் அந்த ஒன்பது ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். டைமை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே மாதிரி டைமை மட்டும்தான் இங்கே ஃபாலோ பண்ணணும். ஸோ எல்லா நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். வெற்றி நிச்சயம், சாயின் சத்தியம் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbesai சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.